Hello friends, welcome to Kala's Food Hub. இன்னைக்கு நம்ம சேனலில் முருங்கைக்கீரை இட்லி பொடி எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். முருங்கைக்கீரையை இந்த மாதிரி உருவி போட்டுக்கலாம். கொஞ்சம் பெரிய குச்சை மட்டும் எடுத்தால் போதும். இந்த மாதிரி உருவிக்கிடணும். இதே மாதிரி நம்ம எல்லாத்தையும் உருவிட்டு வந்துடலாம். எல்லா முருங்கைக்கீரையும் ஆஞ்சாச்சு. இதை நிழல் வாட்டத்தில் நல்லா காயட்டும். முருங்கைக்கீரையை 2 நாளாக நிழல் வாட்டத்தில் நல்லா காய வச்சு எடுத்து வச்சாச்சு. இப்போ நம்ம முருங்கைக்கீரை இட்லி பொடி செய்யலாம். அடுப்பில் ஒரு வடைச்சட்டி வச்சு அரை டம்ளர் கடலைப்பருப்பு இதை வறுத்துக்கலாம். கடலைப்பருப்பு இந்த அடுப்பில் சிம்மில் இருக்கட்டும். இன்னொரு அடுப்பில் இன்னொரு வடைச்சட்டி வச்சு கருவேப்பிலையே போட்டுக்கலாம். கருவேப்பிலை போட்டு ஒரு நிமிஷம் ஆகுது. அடுப்பு சிம்மில் தான் இருக்கணும். இப்போ நிழல் வாட்டத்தில் காய வச்ச முருங்கைக்கீரையை போட்டுக்கலாம். அடுப்பை சிம்மில் வச்சு கிளறி கொடுத்துக்கலாம். கடலைப்பருப்பு ஓரளவுக்கு வறுபட்டுருக்கு. சின்னதாக 3 கட்டி பெருங்காயம் இதையும் போட்டுக்கலாம். ஒரு டம்ளர் உளுந்தம்பருப்பு போட்டுக்கலாம். நல்லா வறுத்துக்கலாம். மிளகு ஒரு 1/4 டம்ளர் போட்டுக்கலாம். இந்த மாதிரி 2 வடைச்சட்டி வச்சு வறுத்தீங்கன்னா வேகமாக வறுத்துடலாம். முருங்கைக்கீரையும் கருவேப்பிலையும் நல்லா வறுபட்டுருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். உளுந்தம்பருப்பு கடலப்பருப்பு ஓரளவுக்கு வறுபட்டுருச்சு. இப்போ ஒரு 5 வத்தலை கிள்ளி போட்டுக்கலாம். ஒரு டீஸ்பூன் உப்பு போட்டுக்கலாம். அடுப்பு சிம்லே தான் இருக்கணும். நல்லா கிளறி கொடுத்துக்கலாம். நல்லா வறுபட்டுருச்சு. அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். நல்லா ஆறட்டும். நல்லா ஆறிடுச்சு. ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றிக்கலாம். இதை ஃபஸ்ட்டு கொரகொரப்பாக அரைச்சிட்டு வந்துடலாம்.
இந்த அளவு அரைச்சிக்கிட்டா போதும். இப்போ நம்ம இந்த முருங்கைக்கீரையை போட்டுக்கலாம். இதை நம்ம அரைச்சிட்டு வந்துடலாம். நல்லா அரைச்சிட்டு வந்தாச்சு. ஹெல்த்தியான முருங்கைக்கீரை இட்லி பொடி ரெடி. ஒரு ஸ்பூன் இட்லி பொடி எடுத்து நல்லெண்ணெயில் கலந்துக்கலாம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்குது பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். இட்லி தோசைக்கு தொட்டுக்க ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். முருங்கைக்கீரையை அப்படியே கொடுத்தா குழந்தைங்க சாப்பிட மாட்டாங்க. இந்த மாதிரி இட்லி பொடி செஞ்சு கொடுத்தீங்கன்னா விரும்பி சாப்பிடுவாங்க. நீங்களும் இதே மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த ரெசிபி பிடிச்சிருந்தனா Kala's Food Hub சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you friends.